அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI Tv நேயர்களே, இன்று நாம் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டு பழமையான ஒரு இறைநேச பெருந்தகையினுடைய தர்கா ஷெரீஃபை தான் ஜியாரத் செய்ய இருக்கின்றோம். அந்த தர்கா ஷெரீஃப் எந்த ஊரில் இருக்கிறது, அதற்கு எந்த வழியாக செல்ல வேண்டும் என்பதையெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக சூஃபி டிவியை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் என்று கிளிக் செய்து கொண்டால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து அடையும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் சூஃபி டிவியை உங்களுடைய நண்பர்களுக்கும் எத்தி வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, தொடர்ந்து இஸ்லாமிய சமூக வாழ்வியல், இஸ்லாமியர்களுடைய வரலாறு, அடையாளங்கள் போன்றவற்றை தொடர்ந்து நம்முடைய SUFI Tv பதிவு செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாருங்கள், இறைநேச பெருந்தகனுடைய வாழ்வியல் அடையாளத்தை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI Tv நேயர்களே, இன்று நாம் ஜியாரத் செய்ய பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இறைநேச பெருந்தகையினுடைய அடக்கவிடமானது மிக முக்கியமான வரலாற்று அடையாளம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தான் இருக்கிறது. இந்த இறைநேச பெருந்தகை அடக்கமாக இருக்கக்கூடிய திருச்சி மாநகர் மாவட்டத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லணை, அருகில் இருக்கக்கூடிய கல்லணையில் தான், அதற்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் அவங்க அடக்கமாக இருக்காங்க. இப்போ நம்ம அந்த வழியில் தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இரண்டு புறங்களுமே மரம், இயற்கையான கால்வாய், வாய்க்கால் என்று சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு பகுதியில் நம்ம போயிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து இங்கே இவங்களை ஜியாரத் செய்வதற்கு போகிறதுக்கு நீங்கள் வந்து திருவரம்பூர் ரோடு அந்த சாலை வழியாக கூட திருச்சியிலேருந்து கிளம்பக்கூடியவர்கள் போகலாம். தஞ்சாவூர்லேருந்து வரக்கூடியவங்க அந்த பக்கமாக வந்து கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது மெயினான திருச்சியில் தான் அடக்கமாக இருக்காங்க. திருச்சி கல்லணைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் அடக்கமாக இருக்காங்க. இப்போ நம்ம வந்து கல்லணையை பார்க்குறோம். இந்த கல்லணையிலேருந்து இப்படியே பார்த்தீங்கன்னா இடதுபுறமாக ஒரு ரெண்டு ரோடு போகும். திருக்காட்டுப்பள்ளிக்கு போகக்கூடிய ஒரு ரோடு இருக்குது. இந்த பக்கம் வேறொரு கிராமங்களுக்கு செல்லக்கூடிய ரோடு இருக்குது. நம்ம கல்லணையில் இருக்கக்கூடிய கல்லணையில் ஒரு அருங்காட்சியகம் இருக்கும். அதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அந்த அருங்காட்சியகத்திலேருந்து அப்படியே நம்ம போகணும். அந்த அந்த சாலை போகும், அந்த சாலை தான் போகணும். அந்த பக்கம் வந்து திருக்காட்டுப்பள்ளி போகக்கூடிய இருக்குது. திருவையாறு திருக்காட்டுப்பள்ளி போகக்கூடிய இடம் இருக்கும். இந்த அருங்காட்சியகம், இந்த அருங்காட்சியகத்தை ஞாபகம் வச்சுங்க. இந்த அருங்காட்சியகத்திலிருந்து சொல்லக்கூடிய சாலையில் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் பயணித்தோம்னா அந்த இறைநேச பெருந்தகையினுடைய அடக்கஸ்தலம் இருக்கிற அந்த தர்கா ஷெரீஃப் இருக்கிறது. இப்போ நம்ம அந்த பாதையில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதை இந்த பாதை பார்த்தீங்கன்னா இயற்கை சூழ்ந்த ஒரு பாதை. இரண்டு புறங்களுமே வந்து இந்த பக்கமும் ஆறு, வாய்க்கால் போயிட்டு இருக்கு. இந்த வலதுபுறம் இடதுபுறம் இரண்டு புறங்களுமே வந்து வாய்க்கால் போயிட்டு இருக்கு. நடுவில் வந்து அந்த பாதை இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம பயணிப்பதற்கே மிகவும் மகிழ்ச்சியாக தரக்கூடிய, அந்த பயணம் செய்யக்கூடிய இடமே மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சாலையாக இருக்கும். இப்போ அந்த சாலையில் தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டைமில் வந்து தண்ணி திறந்துருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றுல வந்து ஃபுல்லாக முழுமையாகவே தண்ணி போய்கிட்டு இருக்கு. அதனால் இந்த பயணிக்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து இந்த ஆற்றுல இறங்கிறாங்க. ஏன்னா மிகவும் ஆழமாக இருக்கும். இந்த ஏரியா எந்த ஆழம் இருக்குது, எங்கே ஆழம் கம்மியாக இருக்குன்னா யாருக்கும் தெரியாது. அதனால் இதெல்லாம் இறங்கி குளிக்கவும் செஞ்சிடாதீங்க. ஏனென்றால் புதிதாக பயணிக்கக்கூடியவர்கள் இந்த போன்ற, ஏன்னா இது வந்து காவிரி ஆற்றுலேருந்து பிரிக்கக்கூடிய கிளை ஆறு, கிளை வாய்க்கால். அதனால் எந்த இடத்துல ஆறு ஆழம் இருக்குது, எந்த இடத்துல ஆழம் இருக்காதுன்னா நான் நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் வந்து நம்ம பயணிக்கிறோம், ரொம்ப ஜாலியாக இருக்குது, அப்படியே இங்கே ஒரு குளியலை போட்டுருவோம் அப்படின்லாம் நினச்சி தயவு செய்து இறங்கிறாங்க. ஏன்னா எந்த நேரத்தில் எவ்வளோ விதமான ஆழம் இருக்குன்னு தெரியாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொள்ளிடத்தினுடைய அந்த வாய்க்கால் போயிட்டு இருக்கு, இன்னொரு பாசனத்துக்காக போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம அந்த சாலையில் தான் வேகமாக நேராக போயிட்டு இருக்கோம். நேராக கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டருக்கு நாம் பயணம் செய்யணும். அப்படி 4 கிலோமீட்டர் பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் அந்த இறைநேச பெருந்தகை அடக்கமாக இருக்காங்க. அந்த இறைநேச பெருந்தகையுடைய வாழ்வியல் வரலாறுங்கிறது கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு முன்பு அவங்க இந்த பகுதியில் அடக்கமாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பயணிக்கும் போதே தெரியுது உங்களுக்கு இந்த படம் எவ்வளவு இப்போவே இந்த 2021ஆம் நூற்றாண்டில் இந்த இடம் வந்து எவ்வளவு இப்போ அடர்ந்து இருக்குது, தனிமையாக இருக்குங்கிறத பாருங்கள். அப்போ அந்த கிட்டத்தட்ட 1000 வருடத்துக்கு முன்னாடி இந்த பெருந்தகை இந்த பக்கம் வந்திருக்காங்கன்னா இந்த இடம் எப்படி இருந்திருக்கும்? ஆனால் இஸ்லாத்திற்காக தியாகம் செய்த இந்த இறைநேச பெருந்தகைகள் இந்த பயணம் செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்து புரிந்து கொள்ள வேண்டியது. அவருடைய தியாகத்தின் காரணமாக தான் இன்று உலகமெங்கும் இந்த இஸ்லாமியருடைய வாழ்வு, இஸ்லாம் என்பது, இஸ்லாமிய மார்க்கம் என்பது உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது என்பதை இந்த உலகத்திற்கு கூடிய எல்லா அறிஞர்களுமே ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த சூஃபியா ஞானவாரிகள் இறைநேசர்களுடைய அந்த தியாகம்தான் உலகமெங்கும் இஸ்லாம் வியாபித்திருக்கிறது அப்படிங்கிறதுக்காக, அதாவது நடு காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட இஸ்லாத்தை எத்தி வைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த இறைநேச பெருந்தகைகள் இந்த மாதிரி பயணம் செஞ்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ மோசமான இந்த சாலை ரெண்டு பக்கமும் ஆறுக்குள்ள இருக்குது. இங்கே வந்து அவங்க பயணம் செஞ்சு இஸ்லாம் தீனுல் இஸ்லாத்தை வளர்த்துருக்குறாங்க அப்படிங்கிறத அங்கே நாங்கள் பயணம் செஞ்சு கேட்டபோது அந்த மக்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ நம்ம அந்த வழியை தான் போய்கிட்டு இருக்கோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா இந்த சாலையில் இப்போ நம்ம பயணித்து இறுதியாக இறைநேச பெருந்தகை அடக்கமாக இருக்கக்கூடிய அந்த ஊருக்கு வந்துட்டோம். இந்த கிராமத்தின் பேர் இந்த போர்டு போட்டிருக்கு பாருங்கள், கிளியூர். இந்த கிளியூரில் தான் இந்த இறைநேச பெருந்தகை அடக்கமாக இருக்காங்க. அந்த இப்போ நம்ம கிளியூர் நோக்கி தான் உள்ளுக்குள்ளே போயிட்டோம். இந்த ஊரில் வந்து ரொம்ப சொற்பமான மக்கள் தான், நிறைய மக்கள்லாம் இல்லை, சொற்பமான மக்கள் இருக்காங்க. முன்னொரு காலத்தில் கொஞ்சம் முஸ்லீம்கள் வாழ்ந்ததாக இங்கே உள்ள மக்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம அதெல்லாம் நம்ம அவங்கள்ட்ட இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நம்ம கேட்டு விவரம் தெரிஞ்சுக்குவோம். இப்போ நாம் வந்து இங்கே பயணிச்சுட்டு இருக்கோம். இங்கே இருந்து இந்த கிளியூர் வந்து கிட்டத்தட்ட சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் பயணத்தில் தான் அவங்களோட இறைநேச பெருந்தகையோட தர்கா ஷெரீஃப் இருக்கிறது. அதை நோக்கி தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். நீங்கள் ஃபுல்லாக பார்த்துங்க, கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். ரொம்ப இயற்கை சூழ்ந்த, இருபுறமும் நீர் சூழ்ந்த ஊர் இது. இதுக்கு பக்கத்தில் இன்னொரு இறைநேச பெருந்தகை அடக்கமாக இருக்காங்க. அவங்களுடைய வரலாறு நம்ம ஏற்கனவே நம்முடைய சூஃபி டிவியில் போட்டிருக்கோம். இன்ஷால்லா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தர, அதையும் பாருங்கள். இப்போ நாம தர்காவுக்கு வந்துட்டோம். இங்கே இப்போ தான் இங்கே இந்த தர்காவுடைய முகப்பை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த இறைநேச பெருந்தகை முறப்பு தர்கா தான் பார்த்தீங்கன்னா போர்டெலாம் இல்லை. கிட்டத்தட்ட 1000 ஆண்டு பழமையான இந்த தர்கா ஷெரீஃப் இங்கே இருக்கக்கூடிய இறைநேச பெருந்தகை என்பதையெல்லாம் பார்ப்போம். இப்பொழுது நாம் ஜியாரத் இது வந்திருக்கக்கூடிய இந்த இறைநேச பெருந்தகை தர்கா ஷெரீஃபுடைய பேர், இவங்க அடக்கம் இருக்கக்கூடிய இறைநேச பெருந்தகையுடைய பேர் என்னது, ஹல்ரத் அமீன் ஷா வலியுல்லா ரஹமத்துல்லாஹி அலைஹி அண்ணவருடைய ஜியாரத்தை பார்த்தீங்க. அவங்களுடைய மக்ரபா ஷெரீஃபை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சின்ன இறைநேச சின்ன தர்கா தான் இது. ஆனால் மிகவும் இங்கு நிறைய பிரசித்தி பெற்ற மக்கள், மிகப்பெரிய அற்புதங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடியதாக இங்குள்ள மக்கள்லாம் நிறைய சொல்கிறாங்க. இவங்களுடைய வரலாறு என்பது கிட்டத்தட்ட 1000 வருடங்களானது. இவர்களை பற்றி நாம் சொல்லும் பொழுது இங்கு அடக்கமாக இருக்கக்கூடிய தாதா அமீன் ஷா பாபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள், ஹல்ரத் தாதா தப்லே ஆலம் ஷா, திருச்சி மாநகரில் அடக்கமாக இருக்கிற தாதா தப்லே ஆலம் பாதுஷா ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடன் உடன் வந்த அந்த முரீத் அவங்க, அவர்களும் அவர்களுடைய இன்னொரு நண்பர் தோழர் நிஜாமுதீன் ஒலிலா பக்கத்தில் திருக்காட்டுப்பள்ளி போகிறதுல பாதிரிக்குடிங்கிற ஊரில் அடக்கமாக இருக்காங்க. அவங்களுடைய வரலாறு நம்ம ஏற்கனவே நம்முடைய சூஃபி டிவியில் போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதை பாருங்க. பார்க்காதவங்க பாருங்க, அவங்க வரலாறு தெரிஞ்சுங்க. அவர்களும் தாதாவிடம் கேட்ட பொழுது தாதா அவர்கள் இரண்டு நெருப்பு பந்தங்கள் ஆளுக்கு ஒரு கையில் கொடுத்து, இந்த நெருப்பு பந்தங்கள் எங்கே அணையுதோ அங்கே உங்களுடைய சேவையை தொடருங்கன்னு நினச்சி வச்சுட்டாங்க.
நிஜாமியோட நெருப்பு வந்து பாதிரிக்குடிக்கு பக்கத்தில் அடக்கமாக அணைஞ்சு போச்சு. இங்கே தாதா அமீன் ஷா பாபாவுடைய அவர்களுடைய நெருப்பு பந்தானது இங்கே பக்கத்தில் இங்கே வந்து அணைஞ்சு போச்சு. அதனால் இங்கேயே அவங்க இஸ்லாமிய தீன் சேவையாற்றி இங்கே இருக்கக்கூடிய பல மக்களை இஸ்லாத்துக்கு கொண்டு வந்து இங்கேயே அவங்க மறைஞ்சு இங்கேயே வாழ்ந்து இங்கேயே மறைந்தார்கள், இங்கேயே அடக்கமாகி இருக்கிறார்கள். இந்த கிட்டத்தட்ட 1000 வருட வரலாறு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இப்போ நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த அடக்கஸ்தலத்தினுடைய வரலாறு 1000 வருடங்களுக்கு முன்பு இங்கே இஸ்லாம் பரவி இருக்கு என்பதற்கு ஆதாரமாக இங்கே இருக்கக்கூடிய இந்த இறைநேச பெருந்தகையினுடைய தர்கா ஷெரீஃபானது 1000 வருடங்களாக இருக்கிறது என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது. இங்கே இப்போ யார் இந்த கிளியூரை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய குடும்பங்கள் யாரும் இல்லை, ஒரு குடும்பம் என்னமோ இருக்கிறதா தான் இங்கே இருக்குன்னு சொன்னாங்க. இந்த தர்கா ஷெரீஃபை பராமரிப்பது முழுக்க முழுக்க அருகில் இருக்கக்கூடிய மாற்று சமூக சகோதரர்களான இந்து சகோதரர் முழுக்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பராமரிக்கிறாங்க. நிறைய மக்கள் நாங்கள் இருக்கும்போது நிறைய ஆண்கள் பெண்கள் எல்லாமே வந்து இங்கே வந்து ஜியாரத் செஞ்சுட்டு அவரோட துவாவை எங்களுக்காக துவா செய்யுங்க என்று கேட்டுக்கொண்டு அங்கே சென்றதெல்லாம் நிறைய நாங்கள் பார்த்தோம். அதற்கு பிறகு அருகாமையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சகோதரர்கள்ட்ட எல்லாம் கேட்டோம், எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிற தகவலாம் கேட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி உள்ளே போகிறாங்க ஜியாரத்துக்காக. அவங்க வந்து இது பண்ணிட்டு அவங்க தான் இங்கே சூட்டி சுத்தம் பண்ணி அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்படி பலதரப்பட்ட மக்களும் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. அனைத்து சமூக மக்களும் இங்கே வந்து இந்த இறைநேச பெருந்தகையை ஜியாரத் செய்கிறாங்க. இவங்களுடைய பேர் ஹல்ரத் அமீன் ஷா பாபா ரஹமத்துல்லாஹி அலைஹி, தாதா தப்லியா பாஷான் அவர்களுடைய முரீதாக முரீதவங்க அப்படிங்கிறத உங்களுடைய தகவல் மீண்டும் சொல்லிக்கிறேன். இங்கே போர்டெலாம் இல்லை, போர்டெலாம் இங்கே எல்லாம் பறஞ்சிருச்சுன்னு வைக்கணும் அப்படிங்கிறத, பராமரிக்கணும் அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய சகோதரர்கள் சொன்னாங்க. அந்த தர்கா ஷெரீஃப் ரொம்ப மிகவும் மிகப்பெரிய இறைநேச பெருந்தகை ரொம்பவும் என்ன சொல்கிறதுனா இவருடைய அந்த இங்கே வந்து ஜியாரத் செய்யும் பொழுது தான் அவர்களை பற்றி அந்த மகத்துவம் என்பது நமக்கு அறிய முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து இஸ்லாமிய பிரச்சாரம் செய்த அந்த பெருந்தகையை பற்றி ஊர்வாசிகள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
அண்ணே, உங்கள் பேர் என்ன?
ம் ம் சொல்லுங்கள். என் பேர் அப்பாவு.
அப்பா என்ன பண்ணுறீங்கண்ணே?
நான் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ரைட்ண்ணே.
அவர் பேர் ராமலிங்கம்.
இங்கே அவங்க பேர் ராமலிங்கம், அண்ணன் பேர்.
அவர் தான் அந்த கடை. ஆமாம் ஆமாம்.
ரைட்டு.
அவரோட மாமா தான் வந்து இந்த இதை கட்டி வச்சது. வீட்டில் இருக்கார்.
சரி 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 சரி.
இந்த கடை வச்சிருந்தவர் வீட்டில் இருக்கார். அவர் தான் கட்டி வச்சிருக்கார் இந்த கோயிலையே.
ஆஹா.
ஆனால் பூர்வீகம் ஆமாம், வெளியூர் திருச்சியிலேருந்து நிறைய பேர் வருவாங்க, தஞ்சாவூர்லேருந்து வருவாங்க.
அண்ணா, இங்கே எத்தனை மக்கள் வருவாங்க? வெளியூர்லாம் மக்கள் வராங்களா? ஆ, என்ன சிறப்பு சொல்லுவாங்கண்ணே?
சிறப்புன்னா வந்து அந்த காலத்தில் வந்து தண்ணியில் விளக்கரிஞ்சதுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
இதை ஒருத்தர் ஒரு பெரிய விளக்கறிஞ்சதுன்னு ஒரு பெரியவர் சொல்லியிருக்காரு.
ஓ, தண்ணியில் விளக்கெரிஞ்சுது.
ஏன் உங்கள் அப்பா தான் சொல்லியிருக்காரு.
ஆஹா.
ஆ ஆ அப்படின்னு சொல்லுவாங்க.
தண்ணியில் விளக்கெரிஞ்சுது.
அப்புறம் சொல்லுவாங்க.
இல்லை, மக்கள் ஏதாவது ஒரு கோரிக்கை நாடி வருவாங்களா இந்த மாதிரி எங்களுக்கு? ஆ
அதெல்லாம் நிறைய பேர் வருவாங்க.
ஆ
நிறைய பேர் கல்யாணம் ஆகலைன்னு வருவாங்க.
ஆ.
ஒரு மணி தஞ்சாவூர்லேருந்து 2 பேர் வந்தாங்க. இன்றைக்கி தான் புதுசுங்க.
சரி.
நாங்கள் வந்து ஒரு சாயந்தரம் இங்கே வருவோம், பேசிக்கிட்டு இருப்போம்.
ஆ.
அப்போ இந்த கோயிலுக்கு வந்துட்டு போக சொன்னாங்க. அதனால நிறைய பேர் கல்யாணம் வேண்டிக்கிட்டு வருவாங்க, முடிச்சிட்ட உடனே வருவாங்க.
அப்படிங்களா? ஆ. சரி.
ஒரு சிறப்பு இது நடக்கும்.
ம்.
தக்காளி அங்கே சந்தனக்கூடு நடக்கும்.
ஆ.
இங்கே வந்து அவசியம் பண்ணுறது அங்கே போய் பண்ணுவாங்க. இதுதான் முதல்.
ஓ, இங்கே முடிச்சுட்டு அங்கே போவாங்க.
அங்கே போய் முடிச்சு ஊரை சுற்றி வந்து, ஆமாம், இங்கே ஊரை சுற்றி வந்து சாமி கும்பிட்டு எல்லாம் சாமி கும்பிடுவாங்க.
அதாங்க நஜாமுதீன் உள்ளாக்கு. ஆ
ஊர் பூரா சாமி கும்பிடுவாங்க.
ஆ ஆ.
ஒரு 4-5 வீடு தான் முஸ்லீம் கும்பிடும், மற்ற பூரா இந்து தான்.
ரைட்டு. இல்லை, மக்கள் பார்க்குறத இந்து மக்கள் தானே வந்து பார்த்து பராமரிச்சு போகிறாங்க.
எல்லாமே கும்பிடுவாங்க. ஆமாம், எல்லாமே கும்பிட்றாங்க.
இப்போ கூட்டத்தெல்லாம் அவங்க பண்ணுறாங்க.
எல்லாம் வந்து அப்புறம் எங்கள் பாப்பா வந்திருக்கா, இன்னும் 2-3 ஒரு பாப்பா வந்துட்டு போச்சு, வரிசையாக வருவாங்க.
ரைட் ரைட்டு.
இன்னொருத்தர் வர அது வர்றதில்லை. எல்லாம் கும்பிட்டு தான் இங்கே போகும்போது கும்பிட்டு தான் போவாங்க. அது மாதிரி சிறப்பானது.
ரைட்ண்ணா, ரைட்.
ரெண்டாவது வந்து
ரைட்ண்ணே,
நிறைவேறும். அதாவது நிறைய பேர் வேண்டியிருக்காங்க, நிறைய பேர் செஞ்சுருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க.
ரைட்ண்ணே. நிறைய பேர் செஞ்சுருக்காங்க.
வந்திருக்காங்க.
தேங்க்ஸ்ண்ணா. அது அதான் அம்பிகாங்கிற ஒரு அம்பிகாங்கிறவர் தான் கட்டினது
கல்லுகள்லாம் போட்டு எங்கே அவர் மாமா அது அவருக்கு, அவரு தான் அதை கட்டி வச்சது அந்த கல்லுகள்லாம்.
அப்படிங்களா?
அப்போ சும்மா மொட்டையாக மட்டும்தான் இருந்துச்சு. கொடுக்குற நேரம் என்றா திட்டுறான்னு திட்டிக்கிட்டு இருந்தான் அந்த பையன்.
இங்கே போர்டு வச்சிங்களே, போர்டு இல்லை, போர்டை காணாமே.
போர்டு உடஞ்சி போச்சு.
Right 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 right. அப்போ ஒரு நிமிஷம் அப்படியே அண்ணன்ட்டேன். அண்ணா உங்கள் பேர் என்ன?
என் பேர் ராமலிங்கம்.
ராமலிங்கம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கண்ணா?
விவசாயம் தான், நானும் விவசாயம் தான்.
நீங்களும் விவசாயம் தான். சரி, இப்போ நீங்கள் தான் இப்போ கரண்ட் பில் கட்டிட்டு இருக்கீங்க. இங்கே கடை வச்சு இப்போ நீங்கள் இந்த வச்சுருக்கீங்க. சரிண்ணா சரிண்ணா. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது அற்புதம் நடந்திருக்கா? உங்கள் நியத் பண்ண அது மாதிரி எதுவும் நடந்திருக்கா?
இது இல்லை, அது இல்லை, அங்கே இப்போ தான் இது பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ
இது நடந்திருக்கு சக்தியாக இருக்கும்.
ம் நிறையா நடந்திருக்கு. நிறையா நடந்திருக்கு. மக்கள் நிறையா வர்றாங்க.
மக்கள் நிறையா திருச்சியிலேருந்து நிறையா வராங்க.
நிறையா வர்றாங்க. ஓகேண்ணா, ஓகே, ரொம்ப நன்றி. உங்கள் பேர் என்ன?
மதியழகன்.
மதியில். என்ன பண்ணுறீங்கண்ணா?
விவசாயம் தாங்க.
விவசாயம் தான். ரைட்ண்ணா. இங்கே எப்படி இந்த அமீஷா தர்கா எப்படி வரீங்க?
என்னங்க?
இங்கே உங்கள் தர்கா இருக்கு இல்லையா, மக்கள் வரீங்க, நிறைய அற்புதங்கள்லாம் சொல்கிறாங்களே, என்ன சொல்கிறாங்க?
ஆமாம்மா. இது வந்து என்னன்னு கேட்டால், இது அப்போ வந்து அதிகமாக இங்கே வந்து முஸ்லீம்லாம் இருந்திருக்காங்க.
சரி,
எல்லாம் படிப்படியாக வந்து எல்லாம் டவுன் பக்கம் போயிட்டாங்க.
ரைட்டு.
ஆனால் அவங்க வந்து இங்கே வழிபாடு பண்ணின தெய்வத்தினால இந்த மைதீன் ஆண்டவர் வந்து நல்லா அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சக்தியுள்ள தெய்வமாக விளங்குது.
ஆ ஆ சரி
அதனால் அதிகமாக வந்து நிறையா பேர் இங்கே தான் வராங்க.
சரி சரி சரி.
நம்ம ஒரு ஒரு வேண்டுதல்லாம் வச்சோம்னா ஓரளவு நிறைவேறுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிறாங்க.
நிறைவேறுத மாதிரி. சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
அதனால் இது வந்து அதெல்லாமே மக்கள் வராங்க, எல்லாம் வராங்க, எல்லாமே.
நிறையா மக்கள் வராங்க, நிறைய எல்லா மக்களும் வராங்க, எல்லா சமூக மக்களும் வராங்க.
அதாவது என்னென்னா அந்த மாதிரி எல்லாமே வராங்க.
எல்லா இந்து முஸ்லீம்லாம் அப்படின்லாம் இல்லை, எல்லாமே எல்லாமே. எல்லாம் வராங்க. ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.
இன்ஷா அல்லாஹ் வேறொரு இறைநேச பெருந்தகையின் வாழ்வியல் வரலாறோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்தஹு.